Hi friends, welcome to Ramya sree volg. இன்றைக்கி நம்ம ஒரு சூ பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நல்லா காரஞ்சாரமாக செம்ம டேஸ்டியாக கத்திரிக்காய் முருங்கைக்காய் வச்சு சூப்பராக பொரியல் செய்ய போகிறோம். சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து ஸ்டவ்வில் கடாய் வச்சு சூடு பண்ணி வச்சுருக்கேன். கடாய் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கினேன். ஒரு சட்னி கரண்டியால் ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கிட்டேன். சட்னி கரண்டி அளவு தான், நான் வேறு கரண்டியில் நம்ம ஊற்றினா சட்னி கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் வடகம் போட்டு தாளிச்சிக்கிட்டேன். வடகம் போட்டு நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் செஞ்சோம்னா அவ்வளோ சூப்பராக வாசனை மணமாக இருக்கும். வடகம் வந்து தீயக்கூடாது. நான் வந்து ஒரு முழு பூண்டு உரித்து லைட்டாக ஒன்றும் பாதியமாக லைட்டாக தட்டி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயமாக எடுத்து நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த இப்போ வடகம் வந்து சரியாக நல்லா தீய தீய விடாமல் வடகம் போட்டு லைட்டாக பொரிய ஆரம்பித்ததுமே நம்ம தட்டி வச்ச பூண்டு போட்டு அதோட கூட நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் நல்லா வாசனை வரும். வடகம் வந்து தீயாமல் நல்லா வாசனை வரும். அந்த பூண்டு போட்டு பூண்டு லைட்டாக நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு வெங்காயம் வந்து நல்லா தீயாத அளவுக்கு நல்லா கண்ணாடி பதமாக வதக்கிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும், மணமாக வந்து வெங்காயமும் வந்து நம்ம தீய விட்டுட்டோம்னா நம்ம செய்கிற டிஷ்ஷில் வாசனை போயிடும். அதனால் பதமாக வதக்கி எடுக்கணும். அதோட கூட கருவேப்பிலை கொஞ்சம் கழுவிட்டு கிள்ளி போட்டுக்கணும். கருவேப்பிலாம் வந்து எந்த டிஷ்ஷு நம்ம எதை செஞ்சாலுமே கருவேப்பிலை கிள்ளி போடுங்க. ஏன்னா கருவேப்பிலை வந்து இப்போ குழந்தைங்களாம் எடுத்து கீழே போட்டுருவாங்க. இப்படி நம்ம கிள்ளி போட்டோம்னா கருவேப்பிலையில் இருக்க எசன்ஸ்லாம் நம்ம செய்கிற டிஷ்ஷில் இறங்கிடும். தலைமுடிக்கு நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது இந்த கருவேப்பிலை. அதனால் கிள்ளி போடுங்க. கருவேப்பிலை போட்டுட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளியும் போட்டுட்டேன். தக்காளியை போட்டுட்டு நல்லா சீக்கிரம் தக்காளி வெங்காயமும் வதங்கிறதுக்கு சால்ட்டு நான் வந்து ஒரு அரை கிலோ அளவுக்கு கத்திரிக்காவும் ஒரு நாலு முருங்கைக்காவும் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் முருங்கைக்காவும் எடுத்திருக்கேன். அதுக்கு தேவையான சால்ட்டு போட்டிருக்கேன். நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூனும் ஒரு கொஞ்சம் கூட ஒரு ரெண்டு சிட்டிகை அளவுக்கு போட்டிருக்கேன். அதோட கூட கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த வெங்காயம் தக்காளி கூட நல்லா வதக்கிக்கலாம். அந்த பச்சை வாசனை மஞ்சள் மஞ்சள் தூள் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அதோட கூடயே வதக்கிக்கலாம். சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா துவள வெங்காயம் தக்காளியெல்லாம் வதக்கிக்கணும். அது வதங்கினதுக்கப்புறம் கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி கழுவிட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம உடனே வதக்க போகிறதுனால நான் வந்து பிளேட்டில் எடுத்தேன். இல்லைன்னா இதுக்கு முன்னாடி நான் தண்ணியில் தான் போட்டு வச்சேன். நம்ம வெளியில் எடுத்துட்டோம்னா கருத்துரும், கத்திரிக்காய் வந்து உடனே கருத்துரும். இதெல்லாம் யாருக்கும் தெரியாது இல்லை, சிலவங்க சின்ன சின்ன பசங்க இந்த பே பேச்சுலர்ஸ் இவங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னால சொல்கிறேன் நான். நல்லா தெரிஞ்சவங்க தப்பாக நினச்சிக்காதீங்க, சாரி. கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா துவளை இந்த அளவுக்கு வதக்கிக்கணும்.
நல்லா கிளறி கிளறி விட்டு நல்லா சூப்பராக கத் கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் நல்லா தோ தோண்டு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் சீக்கிரமும் வேகும். நம்ம கத்திரிக்காய் போட்டுட்டு உடனே தண்ணி ஊற்றிட்டோம்னா சீக்கிரம் வேகாது. இப்போ இந்த பொரியலுக்கு தேவையான மிளகாத்தூள் போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் வந்து தேவையான அளவு நான் வந்து அரை கிலோ கத்திரிக்காய் எடுத்ததுனால ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் போட்டுக்கிறேன். அதுவே க காரம் கரெக்டாக இருக்கும். நம்ம எடுத்துக்கிற பொருள் பொறுத்து உப்பும் காரமும் சேர்த்துக்கோங்க. கால் கிலோ எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி குறைச்சிக்கோங்க. அரை கிலோ எடுத்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்றிக்கோங்க. அவ்வளோதான். போட்டுட்டு மிளகாத்தூளும் போட்டுட்டு லைட்டாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிக்கலாம். வதக்கிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு, சின்ன டம்ளரில் நான் வந்து சொம்புலேருந்து தான் ஊற்றுறேன். எனக்கு அளவு தெரியும், ஒரு டம்ளர் அளவு தெரியும். அதனால் அப்படியே சொம்புலேருந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா ஒரே ஈவனாக கிளறி விட்டுட்டு மேலே எல்லாத்தையும் சமப்படுத்தி விட்டுட்டு மேலே பிளேட்டு போட்டு மூடி நல்லா இந்த தண்ணி வற்றி கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் வேகிற அளவுக்கு வேக வச்சுக்கலாம். நடுவில் நடுவில் நம்ம தட்டு எடுத்துகிட்டு கிளறி விடணும். அப்படியே விட்டுட்டோம்னா வேகாது, அடியில் வெந்துடும், மேலெல்லாம் வேகாது, அடியும் தீஞ்சிரும். அதனால் நம்ம நடுவில் நடுவில் தட்டு எடுத்துகிட்டு கிளறி விடணும். சூப்பராக வெந்துடுச்சு பாருங்கள். கத்திரிக்காய் முருங்கைக்காவும் சூப்பராக வெந்து அந்த தண்ணியெலாம் வற்றி நான் லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி தான் எடுத்துக்கிறேன். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் செஞ்சுருக்கேன். லைட்டாக தொக்கு மாதிரி. இதை அப்படியே தொட்டு சா சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாக தொட்டுட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். லைட்டாக ஈரப்பதம் இருக்கிறதுனால தப்பே இல்லை. சூப்பரான கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், நல்லா சூப்பராக டேஸ்டியாக கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி வடகம் போட்டு தாளித்து பூண்டு வந்து லைட்டாக தட்டி போட்டு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், அவ்வளோ அருமையாக மணமாக இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன். தயிர் சாதம் அதை விட பெஸ்ட்டு தயிர் சாதத்துக்கு. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.